என்ன இருக்கு? இது இம்பார்ட்டனா?
என்னங்க I love யூன்னு எழுதிருக்கு? புடிங்க.
என்னங்க பார்த்த உடனே லவ் லெட்டர்லாம் கொடுக்குறீங்க? எங்க எங்க வீட்டில் அப்படிலாம் வளர்த்தல, லெட்டர் கொடுத்தா வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
இது மாதிரி லெட்ரு கொடுத்தா நான்லாம் நான் தான்
இதை யார் என் கையில் கொடுத்தா? இதுல என்ன இருக்கு?
I love யூன்னு இருக்கு.
அப்ப இது என்னது?
லவ் லெட்ரு.
ரோட்ல இந்த மாதிரி ஒரு அழகான பையனை பார்த்தா லவ் லெட்டர்.
ஏங்க லவ்னு எழுதி வச்சிருக்கு, அதை நான் எப்படி உங்களுக்கு கொடுப்பேன்?
இதே நான் பண்ணா நீங்க சரின்னு விட்டுருவீங்களா?
ஏங்க என்னை கொடுக்க வச்சதே நீங்க தான். போயிட்டு இருக்கும்போது
இல்ல, ஆக்சுவலி நான் வந்து ஃபர்ஸ்ட் உங்களை பார்த்து தான் நான் தான் கொடுத்துருப்பேன். ஆனா பட் இப்போ எனக்கு வேலை இருக்குங்க, நிறைய பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஐயோ அதெல்லாம் கிடையாது.
சொல்றது கேளுங்க, நம்புங்க. உங்களை நல்லபடியா வச்சு காப்பாத்தி நாலு குழந்தை சரி இல்ல இல்ல நாலு நல்ல குணம் இல்ல நாலு நல்ல குணங்கள்லாம் சொல்லித்தரேன்னு சொல்ல வந்தேன்.
என்னது வாய் அளந்து பேசு.
ஹாய்,
ஆஹா
என்ன கை தானே கொடுத்தேன்.
ஏங்க என்னங்க கை கொடுக்கறதுல நிக்கிறீங்க?
அவன் அவன் பார்த்து ரெண்டாவது நாள் குழந்தையே கொடுக்குறான். மேம் மேடம் கீழே ஏதோ பேப்பர் உங்க பேக்ல இருந்து, இது ஏதோ முக்கியமான பேப்பரா இருக்கும் போது எதுக்கு எடுத்து என்னன்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ உங்க பேக்ல இருந்தா விழுந்துச்சு. என்ன இருக்கு? இது இம்பார்ட்டனா?
என்னங்க I love யூன்னு எழுதிருக்கு?
ஏன் பார்த்து ரெண்டு நிமிஷத்துல என்ன பார்த்து I love யூன்னு இருக்கீங்க?
நாம் போய் இவ்வளெல்லாம்.
நான் எங்க சொன்னேன்? நீங்களா எடுத்துட்டு வந்து போட்டுட்டு என்ன சொல்றீங்க?
ஏ உங்க பையில இருந்து கீழே விழுந்துச்சுங்க.
என் பையிலெல்லாம் இப்படி யாரு எழுதி போடுவா? நீங்க தான் இங்க நிக்கிறீங்க.
நான் ஒருத்தர் இருந்தா நான் தான் எடுத்தேன்னு அர்த்தமா? Don't speak loose talk.
நான் உங்க வீட்டுல இருந்தாதான் நீங்க பேக்ல வச்சேன்னு சொல்லலாம். நான் ரோட்ல இருக்கேன்.
பொய் சொல்லாதீங்க. அது எப்படி கரெக்டா என் பையில விழும்போது நீங்க பாத்தீங்களா?
நான் உங்களை பார்க்க தான் வந்தேன். ஆனா உங்க பேக்ல இருந்து ஏதோ விழுந்துருச்சுன்னா நான் இதை
பொய் சொல்லாதீங்க, நீங்க தான் கொடுத்துருக்கீங்க. புடிங்க.
என்னங்க பார்த்த உடனே லவ் லெட்டர்லாம் கொடுக்குறீங்க?
ஓ, உடனே அப்படியே உதார் விடாத.
எங்க வீட்டுல அப்படி வளர்க்கல.
என்னங்க ரோட்ல போகும்போது ஒரு பொண்ணுக்கு வந்து இது மாதிரி லெட்டர் கொடுத்தா நான்லாம் வாங்க
எங்க எங்க வீட்டுல அப்படிலாம் வளர்த்தல, லெட்டர் கொடுத்தா வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
இந்த மாதிரி பையன் நம்ம வீட்டுக்கு
மாப்பிள்ளைய வந்தா நல்லா இருக்கும்ன்றீங்க.
நீங்களே வச்சுக்கோங்க. நீங்க கொடுத்து
நாங்களாம் அப்படி இது என்னது கிடையாதுங்க.
நீங்க இப்ப நீங்க தாங்க என்கிட்ட கொடுத்தீங்க.
ஆஹா இது என்னது இல்லை.
இப்ப நான் கேட்கறேன், கரெக்டா கேட்கறேன். நான் உங்ககிட்ட கொடுத்தேனா?
இல்லையே கொடுக்கல.
அப்ப நீங்க இது யார் என்கிட்ட கொடுத்தா?
ஓ காமெடி பண்ணாதீங்க.
நான் கேட்கறது இது யார் கொடுத்தா? இதை யார் கொடுத்தா?
நீங்க தான் போட்டீங்க, அதனால நானே எடுத்து கொடுத்துட்டேன்.
அதை போட்டதை விட்டுருங்க. நான் என்ன எதுவுமே போடலைங்க. ப்ளீஸ்ங்க, நான் சொல்றது கேளுங்க.
இல்ல நீங்க தான் கீழே போட்டீங்க அந்த பேப்பரு.
ஆ கீழே போட்டதை சொல்றீங்களா?
ஆனா நான்
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமா சார்.
அப்ப நானும் அந்த மாதிரி நினைச்சதுல தப்பு இல்லையே.
நீங்க கீழே பேப்பர் போட்டீங்களா? நான் பார்க்கல. நான் போகும்போது நீங்க கரெக்டா சொன்னீங்க பேப்பர் கீழே இருக்குன்னு. என்னதுன்னு சொன்னீங்க?
ஒரு நல்ல எண்ணத்துல இதை செக், நான் என்ன நினைச்சேன், ஏதோ செக் புக்கா இருக்க போகுது, செக் லீஃபா இருக்க போகுதுன்னு நினைச்சேன்.
அப்ப நீங்க தான் போட்டிருப்பீங்க, வேற யாரும் போட்டிருக்க மாட்டாங்க.
என்ன போய் தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க.
ஹேர் ஸ்டைல பார்த்தாவே தெரிய வேணாம், இவற்றை கேட்கலாமா வேணாமான்னு.
நான் கேட்குற ரெண்டே கேள்வி கரெக்டா பதில் சொல்லுங்க. இதை நான் உங்ககிட்ட கொடுத்தேனா? ஆமா இல்ல ஒரே வார்த்தையில முடிங்க.
ஷோ
ஆமா இல்லைன்னு ஒரே வார்த்தையில முடிக்கலாமே, இது பெரிய விஷயம் இல்லையே. நீங்க ஏன் அப்படி பயப்படுறீங்க?
குடுக்காட்டி போனாலும் குடுக்க வச்சது நீங்க தான்.
நான் கேட்கறது இதை நான் உங்க நான் இதை உங்க கையில கொடுத்தேனா?
நாயே ஏன்டா எது பேசினாலும் எது பேசுற எது பேசுற லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க, அப்புறம் எப்படா பதில் சொல்றது?
இதை யாரு என் கையில கொடுத்தா?
நான் தான்.
இதுல என்ன இருக்கு?
I love யூன்னு இருக்கு.
அப்ப இது என்னது?
அப்படியே நான் கொடுத்தேன்னு மாத்தாதீங்க.
இல்ல இல்ல இது என்னது?
Love letter.
இப்ப என்கிட்ட லவ் லெட்டர் கொடுத்துருக்கீங்க, இப்ப நான் உங்களை அக்செப்ட் பண்ணிக்கணுமா? எனக்கு எவ்வளவு லைஃப்ல நான் எவ்வளவு சாதிக்க வேண்டியிருக்கு, இப்ப லவ் பண்ணி நான் நாசமா போறதுக்கா?
நான் உங்களை லவ் பண்றேன்னு சொல்லவே இல்லை. நான் உங்களை லவ் பண்றேன்னு சொல்லவே இல்லை. நான் உங்களை லவ் பண்றேன்னு சொல்லவே இல்லை.
அப்புறம் எதுங்க லவ் லெட்டர் கொடுத்தீங்க?
ஐயோ நான் குடுக்கலங்க. நீங்க கீழே போட்ட லெட்டர் உங்களுக்கு கொடுத்தேன்.
நான் கீழே போட்டது நீங்க பாத்தீங்களா?
நீங்க தானே சொன்னீங்க போகும்போது உங்க பேக்ல இருந்து வருது.
ஆக்சுவலி நான் வேணா இப்ப உங்களை பார்த்தோன்னே என் மனசை வேணா கீழே போட்டிருந்துருக்கலாம். ஆனா அதுக்காக வந்து உடனே வந்து லவ் பண்ணுங்கன்னா வேணா உங்களுக்கு ஓகேனா சொல்லுங்க, ஃப்ரெண்டா வேணா பழகி பார்த்துட்டு அப்புறம் லவ்னு யோசிக்கலாம்.
ஐயோ நான் லவ் பண்றேன்னே சொல்ல ஏங்க காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏங்க லவ் லெட்டர் இப்போ யார்ட்டாலும் கேட்குறீங்க, ரோட்ல யாரா போறாங்க வந்து யாரா போனானே கேட்குறேன், இதுல என்னங்க இருக்கு, இதுல லவ் லெட்டர் இருக்குங்க அப்படின்னு காட்டுவேன்.
ஏங்க நான் அப்படியே செவனேன்னு ரோட்ல போயிட்டு இருக்கும்போது நீங்க தான் தேவையில்லாம கூப்பிட்டு என்ன ரோட்ல இருக்கிற பேப்பர்லாம் என்ன எடுக்க வச்சு அதுல லவ்னு எழுதி வச்சிருக்கீங்க.
சரி இருந்தாலும் நான் லவ் பண்ற பொண்ணு, நான் பாக்குற பொண்ணு, நான் நானா குப்பை பொறுக்க வந்தேன்.
நீங்க தான் எல்லாம் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா கரெக்டா என் பேக்ல இருந்து விழுந்தது. உங்களுக்கு மட்டும் எப்படி தெரியுது? எவ்வளோ பேர் போறாங்க, அவங்களாம் சொல்லாம நீங்க மட்டும் சொல்றீங்க.
நான் கேட்கறது நான் வந்து உங்ககிட்ட கொடுக்கல, நீங்க தான் கொடுத்துருக்கீங்க. அழகா இருக்கிறதுனால ஓகே அக்செப்ட் பண்ண ட்ரை பண்றேன்.
ஆ.
பட் அதுக்காக
ஸோ உங்களுக்கு தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு இப்ப என்னதான் பிரச்சனை?
நான் எதுவுமே இப்ப நான் கேட்கறது நீங்க கொடுத்துருக்கீங்கன்னு அக்செப்ட் பண்ண முடியாது. அதுக்காக நீங்க சூசைட் அட்டம் அது இதுன்னெல்லாம் பண்ணக்கூடாது.
ஸோ நான் இந்த லெட்ரு உங்களுக்கு கொடுக்கும்னு நினைக்கவே இல்லைங்க.
ஓகே வெயிட் பண்ணுங்க. நான் எனக்கு மனசு
கீழே கிடந்துச்சு, அது என் லெட்ரு கிடையாது.
ரோட்ல இந்த மாதிரி ஒரு அழகான பையனை பார்த்தா லவ் லெட்டர்
ஏங்க லவ்னு எழுதி வச்சிருக்கு, அதை நான் எப்படி உங்களுக்கு கொடுப்பேன்?
அதான் தாங்க கேக்குறேன். நீங்க கொடுத்துட்டு இல்லைன்னா இது எப்படி? இதே நான் பண்ணா நீங்க சரின்னு விட்டுருவீங்களா?
ஏங்க எனக்கு கொடுக்க வச்சதே நீங்க தான். நான் பாட்டுக்கே செவனேன்னு நடந்து போயிட்டு இருக்கும்போது
இல்ல ஆக்சுவலி நான் வந்து ஃபர்ஸ்ட் உங்களை பார்த்து தான் நான் தான் கொடுத்துருப்பேன். ஆனா பட் இப்போ எனக்கு வேலை இருக்குங்க, நிறைய பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன் நான்.
ஐயோ இப்போ
பத்தி எனக்கு எல்லாம் தெரியும். என்னமோ இவங்க தான் ரோக்கிய மாதிரி ஃபுல்லா நடிப்பு.
உங்களுக்கு நான் இது தரணும்னு நினைக்கவே இல்லைங்க. இது கீழே கிடந்த பேப்பர், அது உங்க பேப்பர் தான்.
அப்ப நினைச்சா கொடுப்பீங்க தானே?
அது தெரியாம என்கிட்ட எடுக்க சொல்றீங்க.
இப்ப நினைச்சா கொடுப்பீங்க அப்படிதானே?
ஐயோ நான்லாம் எதுவுமே நினை நீங்க யாரு ஃபர்ஸ்ட்?
என் பேர் சக்திங்க.
நான்
என்னங்க கை கொடுத்து
என்ன கழுத்தா தெரியாம இருக்கீங்க? கை கொடுத்தா திரும்ப கை கொடுக்கணும்னா?
அதெல்லாம் கொடுக்க முடியாது. என்னங்க டக்கு டக்குன்னு என்னமோ உங்க இஷ்டத்துக்கு எல்லாமே பேசுறீங்க.
கோவமா பேசாதீங்க, காமெடியா இருக்கு.
ஐயோ ஏங்க எனக்கு சிரிக்கிறத போட்டுதானே எனக்கு ஒண்ணுமே புரியல.
கோவமா பேசுறீங்க, சிரிப்பு தான் வருது எனக்கு. இப்ப இப்போ யார் வந்து என்னப்பா ஒரு பொண்ணுகிட்ட பேசுறேன்னு கேட்டாலும் நான் ஓப்பனாக சொல்லுவேன், வேணாம் சும்மா நின்றுட்டு இருந்தேன் சார், வந்து அந்த பொண்ணு வந்து லவ் லெட்டர் என்கிட்ட கொடுத்துச்சின்னு நான்.
ஏன் செவ்வின்னு போயிட்டு இருக்கேன். நீங்களே பேப்பர் கிடக்குன்னு சொல்லி பார்க்க வச்சு அதுல லவ்னு எழுதியிருக்காது. உங்க வேலையா தான் இருக்கும்.
என்னை பார்த்தா
உங்க பேப்பரு அவங்கள்ட்டே கொடுத்துட்டேன்.
பேப்பரில் என் பேர் எழுதியிருக்கா?
நீங்க தான் எழுதியிருப்பீங்க. அது எப்படிங்க கரெக்டா லெட்டர் விழுறது உங்க கண்ணுக்கு மட்டும் எப்படி தெரியுது?
சரி விடுங்க, லெட்டர் விழுந்து,
அதுவும் லெட்டர் விழுற இடத்துல நீங்க நிக்கிறீங்களா?
சாரி திருத்தம், லெட்ரு விழுந்த இடத்துல நான் நிற்கல, நான் நிற்கிற இடத்துல உங்கள் பேக் வந்து லெட்டர் விழுந்துருச்சு.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
என்கிட்ட கரெக்டாக பேசணும் நீங்கள்.
அதுக்குன்னு லெட்டர்ல இப்படி எழுதிருக்குன்னா அப்ப யாருமே இல்லை சுத்திரி, நீங்க ஒண்டி தான் இருக்கீங்க.
ம் சரி, இதெல்லாம் நம்புற மாதிரி அப்புறம் இருக்கு.
அப்ப நீங்க தான் பண்ணிருப்பீங்க. ஆமா, யாருமே இல்லை. லெட்டர் போட்டவங்க யாராச்சும் பக்கத்துல நிக்கல, யாருமே இல்லை.
நீங்க தான் இப்போ நீங்க லெட்ரு வந்து எழுதி பையில போட்டுருக்கீங்க, அது கீழே போட்டீங்க, நான் இங்க இருக்கேன், அதை எடுத்து
நான் எப்படிங்க எழுதி போடுவேன்? எனக்கு தெரியாதாங்க.
ஒரு நேராக சொல்லிடுவீங்க தானே, லெட்டர் எழுத மாட்டீங்களா?
நீங்க யாருன்னே தெரியாது. காமெடி பண்ணிட்டு இருக்காதீங்க.
அதுதாங்க என் பேர் சக்திங்க, கையும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
எதுக்கு கை கொடுக்கணும்?
உங்களை பார்த்தோன்னே நான் மனசே கொடுத்துட்டேன்.
ஏன்னா உருட்டு அப்படி.
நீங்களே ஏறிக்கினே நான் கொடுத்தேன்னு லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கும்போது நான் கையெல்லாம் கொடுக்கணுமா?
லூசு மாதிரியா?
ஆமா, அப்படிதான் பேச லூஸ் மாதிரி நீங்களே லெட்டர் போட்டுட்டு நான் தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
ஏ பொசுன்னு மரியாதை லூசுன்ட்டீங்க. இதுல ஒரு திருத்தம், நான் லூஸ் ஆகி லெட்டர் போடல, சரி நான் லூசு மாதிரி லெட்டர் போடல, உங்களை பார்த்து லூஸ் ஆனதுனால தான் லெட்டர் போட்டிருக்கேன்னு வச்சுக்கலாம்.
தப்பா? ஓ, காமெடி பண்ணாதீங்க, எனக்கு வேலை இருக்கு, நான் போறேன்.
ஏங்க நீங்க சரிங்க ஓகேங்க, ஒண்ணுமே இல்லைங்க. நான் ஒரு ரெண்டு மூணு வாரமா உங்களுக்கு பார்த்துட்டு இருக்கேன்.
எப்படி தெரியும்?
இந்த கண்ணு எனக்கு நல்லா தெரியுமே, இப்போ குழந்தையிலேருந்தே எனக்கு கண்ணு தெரியும்.
கோவம் வரா மாதிரி காமெடி பண்ணாதான் உனக்கு பல தடவை சொல்லியிருக்கிறேன்.
இப்போ இதுக்கு மேலே டைம் எடுத்தோம்னா வேற யாராவது கொடுத்துட்டா
அப்ப மூணு வாரமா பாத்துட்டு இருக்கீங்கன்னா அப்ப லெட்ரு நீங்க தானே போட்டிருப்பீங்க.
ஆ அஃப்கோர்ஸ்.
குளுக்கோஸா?
அப்புறம் எதுக்கு என்ன இவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லை நீங்களா எப்படி லெட்டர் தர மாட்டீங்க, எனக்கு யாருமே தர மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு
அது சிரிச்சுட்டு பேசுறீங்க.
சிரிச்சுட்டு பேசாம உங்க மூஞ்ச பார்த்தா சிரிப்பு சிரிப்பா வருது.
எனக்கு செம்ம டென்ஷனா ஆகுது. நான் ஃபர்ஸ்ட் போறேன்.
இருங்க இருங்க, நான் ஏதோ டீசெண்டாக மனசுல தோணுனதை எழுதி கையில கொடுத்தேன்.
அதுக்குன்னு என்ன நான் உங்களுக்கு லவ் you சொன்ன மாதிரி நீங்க நான் கொடுத்த லெட்டர்னு சொன்னீங்க.
அது எனக்கு ஒரு ஆசை,
அது என்ன ஆசை? நீங்க தானே கொடுத்தீங்க, ஒத்துக்க வேண்டியதானே?
அதான் ஒத்துக்கிட்டேன் இப்போ. அப்ப நீங்களும் நீங்களும் ஒத்துக்கிறீங்களா?
அது லெட்டர் கீழே போட்டு என்னை எடுக்க வச்சு கொடுக்குறீங்களா? என்னங்க இது?
இது வந்து இப்ப புதுசா யோசிக்கலான்னு பார்த்தேன், ஆனா புதுசா கிடைக்கல. இதெல்லாம் பழைய ஐடியான்னு தெரியும், இருந்தாலும் பண்ண வேண்டியதுதான்.
இந்த லெட்டர் நானே கிழிச்சு போறேன்.
ஏங்க என்ன
அடங்கொம்மால.
ஒரு பையனோட மனசு இப்படிதான் பொம்பளைங்க கிழிப்பீங்களா? ஆ
ஆமா போங்க.
என்னங்க புசு அவ்வளவுதானா?
ஆமா, அப்புறம் என்னையே தப்பா சொல்ல வந்தீங்களே.
நீங்க இதே கோவமா சார்? நான் தப்பா சொல்லலைங்க,
நான் உன்னை வந்து லவ் லெட்டர் எழுதி கொடுத்த மாதிரி சொல்றீங்க.
ஒரு இமேஜினேஷனுங்க.
எல்லாமே நீங்க பண்ணிட்டு இப்படிதான் ஆகும்.
சரி இப்போ ஓகே சாரி, ஆ கை கொடுங்க. இப்போ ஃபர்ஸ்ட்லேருந்து போகலாம், ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ட்ராவல் பண்ணலாமா? ஹாய்.
ஆஹா ஆஹா ஆ ஆ ஆஹா.
ஏஹ என்ன ஏ என்ன கை தானே கொடுத்தேன்.
ஆ ஆ ஆ ஆ. ஏங்க என்னங்க கை கொடுக்கறதுல நிக்கிறீங்க?
அவன் அவன் பார்த்து ரெண்டாவது நாள் குழந்தையே கொடுக்குறான்,
கருப்பே குசும்புக்காரன்.
நான் கை தானே கொடுக்குறேன்.
பாருங்க, சம் சும்மா டென்ஷன் அடி வாங்கிட்டு போயிடாதீங்க.
இல்லைங்க, அது நடை நடைமுறையை சொன்னாங்க. என்ன பண்ணுறது? இப்போ இருக்கிற இப்போ இப்போ இருக்கிற எங்கே போகிறீங்க?
போங்க, வேலையை பார்த்துட்டு நான் போறேன்.
ஆல்ரெடி ஹார்ட்டுக்குள்ளார போயிட்டீங்களே.
வேலைக்கு போங்க. நாங்க இப்படிலாம் காமெடி பண்றீங்க. சத்தியமா உங்களை திட்டுறதா இல்லை சிரிக்கிறதான்னு தெரியல.
சரி ஓகே, ஒரு ஃப்ரெண்டாக கூட பழக மாட்டீங்களா? ஒரு ஃப்ரெண்டாக பார்த்தா பிடிக்கலையா?
அதெல்லாம் ப- இப்படி கேவலமா லெட்டர் போட்டுட்டு என்னையும் கோத்து விடும் போது நான் ஃப்ரெண்டா பழகணுமா?
ஏய் லவ் ஆக்சுவலி இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸு எவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறாங்க. ஆனால் நான் எவ்வளோ அழகாக லெட்டரில் எழுதி அட்லீஸ்ட் உங்கள்கிட்ட கொடுத்து.
ஓ, நீங்க நைன்டி கிட்ஸா?
ஆமாங்க,
ஐயோ,
மனம் ஏங்க செட் ஆக மாட்டோம்?
நீங்க செட் ஆக மாட்டீங்க போங்க.
அப்போ நீங்கள் என்ன டூ கே கிட்டா? பார்த்தீங்களா, ஒரு நிமிஷம் என்னை காணணும்னு தேடுறீங்க.
நீங்க டார்ச்சர் பண்ணாதீங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் போகணும்.
நான் டார்ச்சர் பண்ணுறதுக்கு இவ்வளோ பேசலைங்க. நான் வந்து உங்கள் கிட்ட
சரி, அதான் கிழிச்சு போட்டுட்டேன், ஒண்ணும் இல்லைல்ல, அப்புறம் என்ன? நான்
ஆ அது பேப்பர் போயிட்டு போதுங்க. ஹார்ட்டு ஹார்ட்டை கிளிக் பண்ணுமா? நீங்கள் அதை ஹார்ட்டை கிளிக்கணும்னா கூட உள்ளே போகணும் ஃபஸ்ட். அதுக்கு
ஏங்க உங்களுக்கு வேற வேலையே இல்லையா?
நான் தப்பாக ஏதாவது சொல்லியிருந்தா நீங்கள் என்னை திட்டலாம், பேர பிடிக்கலாம்.
தப்பா சொல்லியா? இப்ப என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன்?
ஒன்றுமே இல்லைங்க. நீங்கள் ஓகே பண்ணால் மற்றதெல்லாம் நான் பண்ணிக்கிறேன்.
நீ என்ன கேட்ட?
ஹலோ, லூஸ் மாதிரி பேசாதீங்க.
இல்லைங்க, ஏ சிச்சி, நான் தப்பாக சொல்லலை. நீங்கள் ஓகே சொல்லிட்டீங்கன்னா இனிமேல் நாளையிலேருந்து உங்களை கூப்பிட்டு போய் விடுறது, உங்களை வந்து ட்ராப் பண்ணி பிக்கப் பண்ணி பண்ணுறது.
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல. யாருன்னே தெரியல, உன்னை நம்பி நானு வெளிலலாம் வரணுமா?
இப்பயும் கேட்குறேன், இப்பயும் மன லிட்ரலி மனத்தை விட்டு கேட்குற சக்தி.
இங்க பாருங்க, எனக்கு டென்ஷனா ஒரு அறை வாங்கிட்டு போயிடாதீங்க.
அறம் வாங்கிட்டு போக வரலங்க, உங்கள் அன்பை வாங்கிட்டு போகலான்னு வந்திருக்கேன்.
ஓ, என்னங்க இப்படி பேசிட்டு இருக்கு?
நான் பேசுறது உங்களுக்கு பிடிக்கலையா இல்லை என்ன? அதையா சொல்லுங்க.
ஆமா, கழுத்தா இருக்கிறீங்க போங்க.
என்னங்க
ஜோக்கர் மாதிரி இருக்கு.
ஜோக்கர் மாதிரி இருக்கடா?
பார்த்தாலே ஜோக்கர் நீங்களா? ஆ?
பேச்சு மட்டும் ஜோக்கர் மாதிரி இருக்கா? ஆளே அப்படிதான் இருக்கேண்ணா?
எல்லாமே அப்படிதான் இருக்கு.
சரி, எனக்கு என்னன்னா ஒரு ரெண்டே வார்த்தை தான். நான் உங்ககிட்ட லவ் பண்றேன்னு சொல்றேன், அட்லீஸ்ட் ஃப்ரெண்டாவது இருக்கலாம்னு கேட்கறேன். எதுக்குமே அக்செப்ட் பண்ணலைன்னா அப்புறம் எங்களை மாதிரி பசங்களை எங்கெங்க போறது?
அதெல்லாம் பண்ண முடியாது. நீ இப்போதைக்கு ரோட்ல போற பொண்ணை கூப்பிட்டு வம்பு இழுப்ப, நான் எல்லாம் ஒத்துக்கிட்டேன்.
ஏன்? சரி சாரி சாரி லிட்டரலி சாரி. காலைல நான்
நீங்க தேவையில்லாத பண்ணாதீங்க.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல அது ராங்கா விழுந்தது.
என்ன சொன்னீங்க?
என்னங்க இது? தேவையில்லாத பண்ணாதீங்க.
ஐயோ, என் காதுல ஒரு மாதிரி கேட்டுருச்சிங்க.
ஐயோ, நீ என்ன லூசா?
கடவுளே.
காலைல விழுறங்கிற, என் காதுல வேற மாதிரி கேட்டுச்சுங்கிற, என்னதான் பேசுற?
சரி ஓகே, I love யூங்க.
ஆ ஆ
பூ கொடுக்கறதுக்கு காசு இல்லை, செடி வேணா வச்சு கொடுக்கவா?
ஒத்துக்க முடியாது போங்க. ஷோ ஏங்க நான் அப்புறம் எனக்கு இந்த லவ் மேரேஜ் இதெல்லாம் வேணாம் இப்போதைக்கு.
வந்து துறை முடி. ஐயோ இதுவும் சரி பண்ணுது. ஆ ஏ
இப்போதான் வேலைக்கு ஜாயின் பண்ணியிருக்கேன்.
அப்படியா?
ஆமா, என்ன நக்கலா இருக்கா உனக்கு?
ஏய் ரெண்டு மணி நேரமா நின்றுட்டு கால் வலிக்குது, இடுப்பு வலிக்குது.
இன்னும் இப்படி இப்படி டான்ஸ் ஆடி காமிக்கிறீங்க. நான் பேசுறதுன்னு நக்கலா இருக்கா?
சத்தியமா நீங்க பேசுறது நக்கல்.
எனக்கு லவ் பிடிக்காது, மேரேஜ் இதெல்லாம் இப்போதைக்கு நான் யோசிக்க மாட்டேன். ஓகேவா? உங்க வேலை என்னமோ அதை பாருங்க.
சரி அப்போ ஓகே, நீங்க யோசிங்க, டைம் எடுத்துக்கோங்க. அது வரையும் ஃப்ரெண்டா இருக்கலாம்ல.
இப்போ நான் ஃப்ரெண்டா உங்கள்கிட்ட பேசுனா நீங்க ஃப்ரெண்டா நடந்துப்பீங்க, இதெல்லாம் நம்பணும்.
கண்டிப்பா
நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னாரு, அதுல இருந்து நம்பிட்டேன்.
நம்பிக்கை தான் வாழ்க்கை. சொல்றது கேளுங்க, நம்புங்க.
அதெல்லாம் கிடையாது.
உங்களை நல்லபடியா வச்சு காப்பாத்தி நாலு குழந்தை சரி இல்ல இல்ல நாலு நல்ல குணம் இல்ல நாலு நல்ல குணங்கள்லாம் சொல்லித்தரேன்னு சொல்ல வந்தேன்.
என்னது வாய் அளந்து பேசு.
வேற ஒண்ணும் தப்பாலாம் சொல்லல.
இல்ல நீ சரியான ஒரு கோளாறா இருக்க. நீ உன் வேலையை பார்த்துட்டு போ.
நான் கோளாறுலாம் இல்லைங்க.
நான் போ.
உங்க கூட வேலை செய்யறாங்களே கார்த்திகா, அவங்களுக்கு தெரியுமா?
ஆ
உங்க கூட ஒர்க் பண்றாங்களே கார்த்திகா,
லூசா நீங்க?
அவங்க தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
தெரியல.
ம்.
அவங்க ஃப்ரெண்டு தான் நான். இது ஜஸ்ட் சும்மா ஒரு ஃபன் ஷோ தான் இது.
என்ன சொல்றீங்க?
என்ன சொல்றீங்களா? I love you சொன்னா ஒத்துப்பீங்களா?
Shobha. ஐயோ ஏங்க குழப்பாதீங்க, சொல்லுங்க என்ன?
ஆனா சொன்னாங்க அவங்க. உண்மையாலுமே பாருங்க, கேமரா வச்சிருக்கேன், தெரியுதா? அந்த கார் இருக்கா?
ஆ தெரியுது.
ஓகேயா? சும்மா அவங்கள ஃபன் பண்ணலான்னு பார்த்தோம். அதனால நீங்க ஆனா இவ்வளோ இப்போ இப்போ கை கொடுப்பீங்களா?
சரி சரி. ஆ
ஐயோ பாவீங்களா, மீடியானா தாண்டா கையே கொடுக்குறீங்க.
சரி சாரி.
பல பேர் கேஸ் கொடுக்குறாங்க. நல்ல வேலை இந்த பொண்ணாலும் கை கொடுக்குது.
சரி sorry.
Thank you. It's okay, பரவாயில்ல, நல்ல விஷயம் தான். ஆனால் இந்த மாதிரி ஒரு பையன் அன்பா வந்து ஆசையாக ஒரு விஷயம் பண்ணும்போது அவாய்ட் பண்ணாதீங்க, பாவம் இல்லை.
என்னங்க நீங்களே prank.
எங்க எங்க குட்டி மனசெல்லாம் கஷ்டப்படல. சரி, prank இல்லைன்னு சொன்னா ஓகே சொல்லியிருப்பீங்களா?
சரி.
ம்.